வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான புறநானூறு என்ற புறநூலிலிருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது பாடலை விளக்கத்தோடு தெரிஞ்சுக்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய பாடல் பாடான் திணை சார்ந்த பாடல். பாடான் திணை அப்படிங்கிறது பாடப்படக்கூடிய ஆண்மகனது ஒழுகலாறுகள், அதாவது அவனுடைய கல்வி, செல்வம், அந்த வீரம், கொடை, இது மாதிரியான சிறப்புகளை பற்றி பாடக்கூடியது தான் பாடான் திணைன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் புலவர் பெருஞ்சித்திரனார் என்ற புலவர் குமணவள்ளல் என்ற ஒரு குறுநில மன்னனை பற்றி பாடியதாக பாட்டு அமைஞ்சிருக்கு. பாட்டு எழுந்த சூழல் என்ன அப்படின்னு பார்த்தா, புலவர் பெருஞ்சித்திரனாருடைய குடும்பத்தில் வீட்டில் ரொம்பவுமே வறுமையான சூழல், சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரியான ஒரு சூழல். அப்படிப்பட்ட நிலையில் புலவர் பெருஞ்சித்திரனார் குமண வள்ளலை சந்திக்கிறதுக்காக போகிறாரு. அங்கே போய் தன்னுடைய குடும்பத்தினுடைய நிலையை எடுத்து சொல்லி எப்படி பரிசு கேட்கிறார் அப்படிங்கிறது தான் பாடல். இந்த பாடல் மொத்தம் இருபத்தி எட்டு வரிகள் கொண்டது. அந்த பாட்டு எப்படி தொடங்குதுன்னா, வாழும் நாளோடு யாண்டு பல உண்மையின் தீர்தல் செல்லாது என் உயிர் என பல புலந்து கோல் காலாக குறும்பல ஒதுங்கி நூல் விரித்தன்ன கதிப்பனல். இப்படியாக தொடங்கி மொத்தம் இருபத்தெட்டு வரிகளில் அமைஞ்சிருக்கு. இப்போ பாட்டினுடைய விளக்கத்தை பார்க்கலாம். இப்போ புலவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த குடும்ப வறுமையை இரண்டு பகுதியாக பிரித்து காமிக்கிறார். ஒன்று, தாயினுடைய நிலை எப்படி இருக்கிறது, மனைவியினுடைய நிலை எப்படி இருக்கிறது, இந்த மாதிரி பிரித்து காட்டுறார். இப்போ அவங்க அம்மாவுடைய நிலை எப்படி இருக்குதுன்னு புலவர் சொல்கிறார் பாருங்களேன் வள்ளல்கிட்ட. வாழக்கூடிய நாளோட பல ஆண்டுகள் கழிஞ்சு போயிருச்சு, ஆனால் இன்னமும் என்னுடைய உயிர் போகாமல் இருக்கே அப்படின்ட்டு வாழ்க்கையே வெறுத்துட்டு ஊன்றுகோல் இருக்கும் இல்லையா, அந்த ஊன்றுகோலை காலாக கொண்டு நடக்க முடியலை. அப்போ அந்த ஊன்றுகோல்னு சொல்ல முடியாது, குச்சி மாதிரி வச்சுக்கிட்டு அதை காலாக வைத்து கொண்டு குறுக குறுக நடக்கிறாள் என்னுடைய அம்மா. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, கால் எட்டு வச்சு நடக்க முடியல, ரொம்ப மெதுவாக நடக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நூலை தொங்க விட்டது போல முடி, அந்த வெண்மையான நூல் இருக்கும் இல்லையா, அந்த நூல் மாதிரி அவளுடைய முடியெல்லாம் ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் கண்ணொளி வேற இல்லை, அதாவது பார்வை வேற தெரிய மாட்டேங்குது, முற்றத்திற்கு கூட போக முடியல, வீட்டினுடைய முன்பகுதிக்கு கூட போக முடியல. இப்படிப்பட்ட முடியாத சூழல்ல என்னுடைய தாய் இருக்கிறாள். அதாவது அந்த புலவர் சொல்றாரு, என்னுடைய அம்மா அவ அவ அவளுக்கு ரொம்ப வயசாயிருச்சு, வாழும் நாளோடு பல ஆண்டுகள் கழிஞ்சிருச்சு, ஆனால் இன்னும் உயிர் போகலை அப்படின்னு வாழ்க்கையவே வெறுத்துட்டு அந்த ஊன்றுகோலையே காலாக வைத்து கொண்டு மெதுவாகத்தான் நடக்க முடியுது. நூல் தொங்க விட்டது போல் அவளுடைய முடி, கண்ணு வேற தெரியலை, வீட்டினுடைய முற்றத்திற்கும் போக முடியாத ஒரு சூழல்ல அம்மா இருக்கா.
அதற்கு அடுத்தபடியாக யாரை சொல்கிறாருன்னு பார்த்தா அவருடைய மனைவியை பற்றி சொல்கிறார். அவள் எப்படிப்பட்டவள் தெரியுமா? அவளுடைய உடம்பு பச்சை உடல், அதாவது நல்லா வாடி போய் கிடக்குது. அவளுடைய இடுப்பில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள், அப் நிறைய குழந்தைகள் வீட்டில். அப்பப்போ அந்த தாயினுடைய இடுப்பில் ஏறி அந்த குழந்தைகள் என்ன பண்ணுன்னா, அதுக்கு பசிக்கும் இல்லையா, அப்போ அந்த தாயினுடைய அந்த மார்பை போய் மார்பில் போய் பால் குடிக்க பார்க்குது. ஆனால் மார்பிள் பால் இல்லை. ஏன்னா வறுமை நிலையால் உணவில்லை. உணவில்லை அப்படின்னா அந்த தாய் வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியாது. அப்போ ரத்தம் ஊறாது, பால் சுரக்காது இல்லையா? அப்போது அந்த குழந்தைகள் என்ன பண்ணுதான், அந்த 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 பால் வராத மார்பை பிசைந்து தின்னுகிறதாம். அப்படிப்பட்ட ஒரு பெருந்துயர் அட அடைந்தவளாக இருக்கிறாள். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் சாப்பாட்டுக்கு எதுவுமே இல்லை. வீட்டுக்கு பின்னாடி குப்பைக்கீரை முளைச்சிருக்கு. அதில் அந்த ஏற்கனவே கீரையை பறிச்சுட்டு இப்போ மறுபடியும் இளந்தளிர் தான் வந்திருக்கு. அதை பறித்து உப்பு இல்லாமல், உப்பு போடுறதுக்கு கூட வழி இல்லை, உப்பு இல்லை, வசதி இல்லை, நீரையே உலையாக வச்சு காய்ச்சி மோர் இல்லை, சாப்பாடு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அழுக்கேறிய கிழிந்த உடை, அவள் அணிஞ்சிருக்கிற உடை பார்த்தீங்கன்னா கிழிஞ்சு போச்சு, அழுக்காக இருக்குது. ஆனால் அப்படிப்பட்ட சூழல்லையும் அந்த இல்வாழ்க்கையை அவள் பழிச்சாளா, என்னுடைய விதி இப்படி ஆயிருச்சே, இப்படி வறுமை வயப்பட்டுட்டுமே அப்படின்னு அதை பழிக்கலை. கிடைச்சதை சாப்பிட்டுட்டு என்னை என்னை விரும்பத்தக்க மனைவியாக இருக்கின்றாள். அப்போ மனைவி பார்த்தீங்கன்னா அவள் உடம்பும் மெலிஞ்சு போச்சு, குழந்தைகளுக்கு பால் கொடுக்க முடியல, வீட்டில் சாப்பாட்டுக்கு எதுவுமே கிடையாது. அப்போ வீட்டுக்கு பின்னாடி அந்த கொல்லைப்புறம்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய பகுதியில் குப்பை கீரை முளைத்திருக்கிறது. அதுவும் ஏற்கனவே அங்கே பிடுங்கியாச்சு கீரையை. இப்போ மறுபடியும் முளைச்சி வந்திருக்கக்கூடிய அந்த இளம் தளிரைத்தான் பறித்து கொண்டு வந்து அந்த உலையாக ஏற்றி அந்த கீரையை வேக வைக்கிறா. ஆனால் உப்பு போடக்கூட வழி இல்லை, மோருக்கு வழி இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை. அவளுடைய உடை கிழிந்து அழுக்கேறிய நிலையில் இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட சூழல்லையும் அந்த இல்லற வாழ்க்கை அவள் பழிக்காதவளாக இருக்கிறாள். ஆனால் என்னை மட்டும் இன்னமுமே விரும்பி கொண்டிருக்கிறாள் என்னுடைய மனைவி. இப்போ இந்த ரெண்டு பேர்த்துடைய நெஞ்சமும் மகிழ வேண்டும். ஒன்று என்னுடைய தாயினுடைய மனம், இன்னொன்று என்னுடைய மனைவியினுடைய மனம். அப்போ இந்த ரெண்டு பேர்த்து மனமும் மகிழணும், அதுக்காகத்தான் நான் உன்னை பார்க்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்கிறாரு பாருங்களேன் புலவர். வேடர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த காட்டு பகுதியில் விவசாயம் பண்ணுறதுக்காக அந்த நிறைய மரங்களை வெட்டி அழித்து எரிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இடம் இப்போது வெறுமனே இருக்கும் இல்லையா, அந்த மரமெல்லாம் வெட்டப்பட்ட இடம், மரமெல்லாம் வெட்டப்பட்டு எரிக்கப்பட்டு விட்டது. அந்த இடத்துல பல முறை உழுகுறாங்க. அந்த மரம் வெட்டப்பட்ட நிலத்தை அப்படியே உழுகுறாங்க. அப்போ அந்த உழுது என்ன பண்ணுறாங்கன்னா, மலை நெல் விதைவிக்கிறாங்க. இது மாதிரியான திணைப்பயிர்களை எல்லாம் விதைவிக்கிறாங்க. அப்போ விதைவிக்கும் போது அப்போ அந்த அந்த கோடை காலத்தில் கதிர் வரக்கூடிய ஒரு சூழல். அப்போது வானத்திலிருந்து இடி முழக்கத்தோட அந்த இழும் அப்படிங்கிற அந்த முழக்கத்தோட மழை பொழியுது.
இல்லையா? அது மாதிரி அப்போ தான் அந்த பயிர் நல்லா செழிப்பாக வளரும். அந்த மாதிரி நீயும் கொடுத்த கொடுக்கக்கூடிய பொருளால் நானும் எனது சுற்றமும் மகிழ்வோடு வாழ வேண்டும். அதாவது வேடர்கள் வந்து நெல்லை விதைச்சிட்டாங்க, மலை நெல் விதைச்சிட்டாங்க, திணையை விதைச்சிட்டாங்க, அந்த காட்டை அழிச்சு. இப்போது அந்த திணை பயிரும் அந்த மலை நெல்லும் நல்லா வளரணும் அப்படின்னா மழை வேணும் இல்லையா? மழை பெஞ்சா தானே அது நல்லா செழிப்பாக வளரும். அந்த மாதிரி அந்த மாதிரி நீ கொடுக்கக்கூடிய பொருளால் நானும் என்னுடைய குடும்பமும் என்னுடைய சொந்தக்காரங்களும் எல்லாருமே மகிழ்ச்சியோடு வாழணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாரு புலவர். அதோடு இல்லை, நீ உயர்ந்த தந்தங்களை உடைய வலிமையான யானைகளை கொடுத்தாலும், அரசன்கிட்ட கேட்கிறார், சொல்கிறார், நீ என்னதான் நல்ல வலிமையான தந்தங்கள் உடைய யானைகளை கொடுத்தாலும் நீ உள்ளத்தில் அன்பில்லாமல் கொடுத்தீனா அந்த பரிசை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இப்போ புலவருக்கு வறுமை தான், அம்மாவுக்கு உடம்புக்கு முடியல, எப்படி வாழ்கிறதுன்னு தெரியல, கண்ணு தெரியல, கால் நடக்க முடியல, உயிர் போகலையேன்னு வருத்தம், முடியெல்லாம் நரைச்சி போய் நூல் மாதிரி தொங்க ஆரம்பிச்சிருச்சு. வீட்டில் மனைவியும் அந்த வறுமையை கூட போராட முடியாமல் இருக்கிறா, உடம்பு மெலிஞ்சு போயிருக்குது, குழந்தைகளுக்கு பால் ஊட்ட முடியவில்லை, சாப்பாடு இல்லை, குப்பைக்கீரையை தான் உப்பு இல்லாமல் வேக வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இப்படிப்பட்டவங்க மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் உன்னிடத்துல பொருள் வே வேண்டி வந்திருக்கிறேன். ஆனால் இப்படிப்பட்ட சூழலில் கூட நீ எனக்கு கொடுக்கக்கூடிய பொருள் மிகப்பெரிய யானை, தந்தங்களை விட யானையாக இருந்தாலும் நீ உள் நீ உள்ளத்தில் அன்பில்லாமல் கொடுத்தீன்னா அந்த பரிசை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அதே நேரத்தில் நீ விருப்பத்தோட கொஞ்சம் அளவு, இந்த குன்றிமணின்னு சொல்லுவாங்க, அது குன்றிமணி என்பது அந்த காலத்தில் இந்த நகைகளை எல்லாம் எடை போடுவதற்காக பயன்படுத்துவாங்க. சின்ன சின்ன காய்களாக இருக்கும், கருப்பும் சிவப்பும் கலந்திருக்கும், குண்டுமணின்னு கூட சொல்லுவாங்க. அது வந்து குறைந்த அளவுக்கு இந்த இடத்துல அந்த புலவர் சொல்கிறாரு, அந்த இத்தினூண்டு பொருள் கொடுத்தா போதும், இம்மி அளவு அந்த கொஞ்சம் பொருள் கொடுத்தாலும் போதும், நீ விருப்பத்தோடு கொடுக்கணும். நீ விருப்பத்தோடு கொடுக்கக்கூடிய அந்த அந்த பொருளை நான் வாங்கிக் கொள்கின்றேன். கூர்மையான வேலுடைய குமணனே, நீ அப்படி முறையாக கொடுத்தலைத்தான் நான் வேண்டுகிறேன். சிறந்த குடியில் தோன்றிய சிறப்பாளனே, நீ வெற்றி புகழோடு வாழ்க அப்படிங்கிறார். அதாவது சொல்றார் பாருங்க, வறுமை தான், கஷ்டம்தான், நீ எனக்கு ஏதாவது கொடு, நிறைய கொடுன்னு புலவர் வந்து கேட்கல. என்ன கேட்குறாருன்னா, நீ யானையவே கொடுத்தாலும் எனக்கு மகிழ்ச்சி இல்லாமல் கொடுத்தா வேண்டாம், ஆனால் விருப்பத்தோட மனம் மகிழ்ந்து இங்கே வான்னு கூப்பிட்டு கொஞ்சோண்டு பொருளை சந்தோஷமாக கொடுத்தா கூட அதை நான் வாங்கிட்டு போகிறேன். அப்போ அதுதான் அந்த புலவர்களுக்கான ஒரு தன்மை. அதாவது எப்படிப்பட்ட சூழல்லையும் அந்த அந்த உள்ளன்பு இல்லாமல் ஒரு பொருளை கொடுத்தா அதை வாங்க முடியாது. அப்போது குடும்பத்தில் பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது தான், அம்மாவுக்கு முடியல, மனைவி மெலிஞ்சு போயிருக்கிறா, பிள்ளைகளுக்கும் பால் கூட இல்லை, அப்போ வீட்டில் சாப்பாட்டுக்கும் எதுவுமே இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட சூ சூழலில் பொண்ணும் பொருளும் எனக்கு அதை கொடு இதை கொடு அப்படியெல்லாம் எதுவுமே கேட்கல. அவர் என்ன கேட்குறாருன்னா, என் குடும்பம் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன தேவையோ அதை செய். அதுவும் அதுவும் உன்னுடைய மனம், நீ மனசார கொடுக்கணும் இல்லையா? உள்ளத்தில் அன்பு இல்லாமல் நீ யானையவே கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம். உள்ளத்தினுடைய அன்போட நல்ல முக மலர்ச்சியோட வான்னு கூப்பிட்டு நீ குன்றிமணி அளவு சிறிய அளவில் பொருள் கொடுத்தா கூட எனக்கு அதில் சந்தோஷம்தான். நீ எனக்கு அதை மட்டும் செஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி நீ முறைப்படி கொடுக்கறத தான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி கடைசியில் வாழ்த்துறாரு அந்த புலவர். இப்படியாக அமைந்தார் இந்த பாட்ட பாடல். இப்போது இந்த பாடலை வாசிக்கிறேன் பாருங்க. வாழும் நாளொடு யாண்டு பல உண்மையின் தீர்தல் செல்லாது என் உயிர் என பல புலந்து கோல் காலாக குறும்பல ஒதுங்கி நூல் விருத்தன்ன கதுப்பினல் கண் துயின்று முன்றில் போகா முதிர்வினல் யாயும். அம்மாவை பற்றி சொன்னது. பசந்த மேனியோடு படரட வருந்தி மருங்கில் கொண்ட பல்குரு மாக்கள் பிசைந்ததென வாடிய முளையல் பெரிது அழிந்து குப்பை கீரை கொய்கன் அகைத்த முற்றா இளந்தளிர் கொய்து கொண்டு உப்பு இன்று நீர் உலையாக ஏற்றி மோர் இன்று அவிழ்பதம் மறந்து பாசடங்கு மிசைந்து மாசோடு குறைந்த உடுக்கையில் அறம் பழியாதுவ்வாதாகி என் வெய்யோளும். மனைவி பற்றி சொல்றார். என்றாங்கு இருவர் நெஞ்சமும் ஊப்ப காணவர் கரிபுணம் மயக்கிய மையுர கவினி ஈனல் செல்லா ஏனர்க்கு இழுமென கருவி வானம் தலையை யாங்கும் ஈத்த நின்புகழ் ஏத்தி தொக்க என் பசிதினத்திறங்கிய ஒக்கலும் ஊப்ப உயர்ந்து ஏந்து மறுப்பின் கொள்களிரு பெரினும் தவிர்ந்து விடு பரிசில் கொள்ளென கொள்ளென் உவந்து நீ இன்புற விடுதியாயின் சிறிது குன்றியும் கொள்வல் கூர்வேல் குமண அதற்பட அருளல் வேண்டுவல் விர.